செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தைகள் 24 முதல் 26 முடிய. அதிகாரம் 12 இறை வார்த்தைகள் 24 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரிமையாக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, தீமைகளை அழித்து நன்மைகளை செய்யக்கூடிய புனித மிக்கேல் அதிதூதரை தேடி வந்திருக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளை, பல்வேறு வேதனைகளோடு, பல்வேறு சுமைகளோடு, பல்வேறு இன்னல்களோடு, நெருக்கடியோடு இந்த ஆலயத்தை, இந்த திருத்தலத்தை நீங்கள் தேடி வந்திருக்கிறீர்கள். கடவுளிடமிருந்து நமக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும், வாழ்வு முன்னேற வேண்டும், மனநிலை மாற்றப்பட வேண்டும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு சிந்தனைகளோடு இந்த வான்படை தளபதி மிக்கேல் அதிதூதருடைய திருத்தலத்தை நீங்கள் நாடி வந்திருக்கிறீர்கள். இந்த திருத்தலத்தில் புனிதருடைய அருளும் ஆசிரும் நிரம்ப இருக்கிறது என்பது நம் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இன்று கோதுமை மணியாய் மடிந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருப்பவர் நம்முடைய பாதுகாவலர் புனித மிக்கேல் அதிதூதர். இந்த கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் நல்ல விளைச்சலை கொடுக்கும் என்பதற்கு நம்முடைய காவல் தூதர் முதன்மையான காவல் தூதராக இருந்து கடவுளுக்கு நிகர் யார் என்று சொல்லி வான்படையோடு சாத்தானை விரட்டி இந்த உலகத்திற்கு மீட்பை கொண்டு வந்தவர் நம்முடைய பாதுகாவலர் புனித மிக்கேல் அதிதூதர். இன்று நம்முடைய வாழ்வில் நாம் மண்ணில் மடிவதற்கு தயாராக இருக்கிறோமா? அல்லது இந்த மண்ணில் நாம் வாழும் பொழுது தியாகம் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா?
பிள்ளைகளுக்காக நம்முடைய வாழ்வை தியாகம் செய்கின்றோமா? அல்லது பெற்றோர்களுக்காக நம்முடைய வாழ்வை தியாகம் செய்கின்றோமா? அவர்களுக்கு உதவி செய்கின்றோமா? நண்பர்களுக்கு, தோழிகளுக்கு துன்பம் என்று வரும் பொழுது அவர்களுக்காக நாம் உதவி செய்ய, நம்முடைய வாழ்வை தியாகம் செய்ய நாம் தயாராக இருக்கிறோமா? உடல் ஊனமுற்றோர், மன வலிமை இழந்தோர், இன்னும் உற்றார் உறவினர்கள் தேவையில் உள்ளவர்களுக்கு நாம் தியாகம் செய்ய, உடல் உழைப்பை கொடுக்க, ஆறுதலை கொடுக்க நாம் தயாராக இருக்கின்றோமா? கடவுளுக்காக நாம் தியாகம் செய்ய எதற்கும் தயாராக இருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்கும் பொழுது நாம் பல நிலைகளில் தியாகம் செய்வதற்கு எதற்கும் எவைக்கும் நாம் தியாகம் செய்ய தயார் நிலையில் இருப்பது கிடையாது. ஏனென்றால் இந்த உலகம் போகின்ற போக்கிலே நாம் வாழ்வதற்குத்தான் வந்து நாம் வாழ்கின்றோமே தவிர, கடவுள் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார், என்னுடைய விருப்பம் கடவுளுக்கு என்னவாக இருக்கும் என்று சொல்லி நாம் பல நேரங்களில் கடவுளிடம் கேட்கவும், கடவுளுக்காக நம்முடைய நேரத்தை கொடுத்து தியாகம் செய்ய நாம் தயார் நிலையில் இல்லாத ஒரு காரணத்தின் காரணமாகத்தான் கண்ணீரோடு நாம் பல நாட்களில் நாம் ஓடிக்கொண்டு இந்த உலகம் தரக்கூடிய இன்பங்களில் திளைத்து கொண்டு பாவத்தில் வீழ்ந்து கொண்டு பல நேரங்களில் நம்மையே நாம் நசுக்கக்கூடிய ஒரு சூழல் இருப்பதை பார்க்க முடிகிறது. கண்ணீர் வடிக்கும்போது நாம் கடவுளை தேடுவோம். ஆனால் எல்லா சூழ்நிலையிலும் நாம் கடவுளை தேடுவோமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எல்லா நிலையிலும் கடவுளை தேடும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்வில் நாம் தியாகம் செய்ய முன் வருவோம். நாம் பார்க்கின்றோம், ஒரு நாளில் நான் குடும்ப சந்திப்பிற்காக ஒரு கடை வைத்திருக்கக்கூடிய ஒரு அண்ணாச்சியினுடைய குடும்பத்தை சந்திக்க நேர்ந்தது. அந்த இடத்தில் அவர் பேசும் பொழுது நான் ரொம்ப பக்தியாக இருந்தேன், எனக்கு தான் கடவுள் வந்து ஆசீர்வதித்து இந்த கடையை கொடுத்துருக்கிறாரு, அப்போ எப்படி இப்போ உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவர் சொன்னார், முதல்ல நிறைய கடவுளை தேடினதால் இப்போ நிறைய சொத்து கொடுத்துருக்கிறார், கடை வந்து நல்லா ஃபேமஸாக சூப்பராக போயிட்டுருக்குது ஃபாதர். ஆனால் இப்போ எனக்கு கோயிலுக்கு போவதற்கு நேரமே இல்லை. காலையில் எழுந்திரிச்சு கடையை திறந்து நைட்டு 11 மணிக்கு தூங்கத்தான் வர்றோம். சனிக்கிழமை ஆனால் ஃப்ரெண்ட்ஸுகளோடு சுற்றுவதுக்கு தான் நேரம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் எனது மனைவியோடு எங்கேயாவது கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொன்னால் அது ஒரு தொந்தரவாக இருக்கிறது. இப்படி கோயிலுக்கு என்னால் போக முடியலை. கடவுள் எல்லாம் எனக்கு கொடுத்துருக்கிறாரு, ஆனால் என்னால் கோயிலுக்கு போக முடியலை, அது ஒன்று தான் இன்றைக்கி வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தோடு அந்த பதிவை பதிவு செய்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு கடவுள் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய நேரத்தை நாம் கடவுளுக்கு கொடுக்கின்றோமா? அல்லது நாம் கடவுளுடைய வார்த்தையை கேட்பதற்கு, கடவுளுடைய வழியில் நடப்பதற்கு நாம் தயார் நிலையில் இருக்கிறோமா? என்னை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு வாருங்கள் என்று இயேசு ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் பார்க்கின்றோம், பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பவுலடியார் அழகாக சொல்லுகின்றார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே 3வது அதிகாரம் 8வது வசனத்தில் நாம் வாசித்தோம் என்று சொன்னால் இவ்வாறாக இருக்கிறது. யாராவது ஒருத்தர் வாசிங்க. பிலிப்பியர் 3:8. இவ்வாறாக குறிப்பிடப்படுகின்றது. இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள எல்லாவற்றையும் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுள் நமக்கு நிறைய வரப்பிரசாதத்தை, அருளை, ஆசிரை கொடுத்தாலும் நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ்கின்றோமா? அல்லது இந்த பவுலடியாரை போன்று, பவுலடியாருக்கு எல்லா வகையான செல்வங்களும் இருந்தது, மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர், பெரிய அறிவாளி, நிறைய படித்த மேதை, இன்னும் நிறைய கலைகளை கற்றுக்கொண்டவர். ஆனால் அவர் இயேசுவுக்காக வரும் பொழுது எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய அளவிற்கு, தன்னுடைய வாழ்வையே இழக்கக்கூடிய அளவிற்கு தன்னை மாற்றிக்கொண்டார். இந்த தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை நம்மிடம் இருக்கிறதா என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த தியாக மனப்பான்மை எப்பொழுது வரும் என்று சொன்னால், நாம் கடவுளை தேடும் பொழுது இந்த தியாக மனப்பான்மை வரும். கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நான் அந்த கடவுளை பற்றி நினைக்கின்றேனா அல்லது அந்த கடவுளுடைய அருளின்படி நடக்கின்றேனா? விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம், கடவுளுக்காக எதையுமே இழந்தவர்கள் எல்லாவற்றையும் ஆதாயமாக்கி கொண்டார்கள் என்று பார்க்கின்றோம். நாம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையை பார்க்கின்றோம். நாட்டை விட்டு நீ நான் சொல்லக்கூடிய இடத்திற்கு போ என்று சொல்லும் பொழுது எல்லாவற்றையும் இழந்துவிட்டு அவர் கடவுளை நோக்கி செல்கின்றார். கடவுள் அவருக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கின்றார். கடவுள் அவருக்கு நம்பிக்கையின் தந்தை என்ற ஒரு பட்டத்தை கொடுக்கின்றார். கடவுள் அவருக்கு இந்த உலகில் நீதான் நம்பிக்கையின் சிறந்தவர் என்ற வாக்கை கொடுக்கின்றார். இவ்வாறாக கடவுளுக்காக எல்லாவற்றையும் இழக்கும் பொழுது ஒரு ஆசீர்வாதமுள்ள ஒரு மனிதராக, முதுபெரும் தந்தையர்களில் முதன்மையானவராக அவர் இருப்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, ரூத்து புத்தகத்தில் வாசிக்கின்றோம், நகோமி என்ற ஒரு பெண்மணிக்கு 2 மருமகள்கள் இருக்கிறார்கள். அந்த 2 மருமகள் இருக்கும் பொழுது தன்னுடைய இளம் வயதிலேயே தன்னுடைய 2 மகன்களும் இறந்து விடுகிறார்கள். 2 மகன்களும் இறந்த பிறகு அந்த முதல் மருமகள்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாமியார், நீ வந்து அழகாக இருக்கீங்க 2 பேரும், நீங்கள் வந்து உங்களுடைய தாய் தந்தையோரோடு இணைந்து நீ என்னுடைய வாழ்க்கை இதோட போயிடுது, நீ உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதுமா, நீ வந்து உங்களுடைய தாய் தந்தையோடு சேர்ந்து இருங்க, நீங்கள் வந்து தயவு செய்து உங்கள் நாட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் மருமகள் அன்பு முத்தம் மாமியாருக்கு கொடுத்து விட்டு தன்னுடைய தாயினுடைய வீட்டுக்கு சென்று இன்னொரு மறுமணம் முடித்து அவர் சந்தோஷமாக இருக்கிறார். இரண்டாவது மருமகள் ரூத்து. அந்த மருமகளிடம் அவர் கேட்கிறார், நீனும் போ அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மருமகள் சொல்லுகின்றார், உம்முடைய வீடு தான் என்னுடைய வீடு, உம்முடைய நாடு தான் என்னுடைய நாடு, உம்முடைய தெய்வம் தான் என்னுடைய தெய்வம், நீர் எங்கு இருக்கிறீரோ அந்த இடத்தில் தான் நானும் இருப்பேன் என்று சொல்லி தன்னுடைய இளமையை அந்த பெண்மணியானவர் தியாகம் செய்கின்றார். கடவுள் அதனால தான் மத்தேயு நற்செய்தி 1வது அதிகாரத்தில் நாம் வாசித்தோம் என்று சொன்னால், இயேசுவினுடைய மூதாதையர் பட்டியலில் அந்த ரூத் என்ற பெண்மணி இடம் பிடித்திருக்கிறார். காரணம் என்ன என்று சொன்னால், தன்னுடைய வாழ்வை கடவுளுக்காக தியாகம், குடும்பத்துக்காக தியாகம் செய்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எதற்காக யாருக்காக தியாகம் செய்கிறோம்? பிள்ளைகள் நல்லா படிக்கலை அப்படின்னு சொன்னால் பிள்ளைகளுடைய படிப்புக்காக நம்ம நாடகத்தை நிப்பாட்டுற தியாகம் செய்கிறோமா? கிடையாது. இன்னைக்கு குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய மகனோடு மருமகள் சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறோமா? கிடையாது. பல நேரங்களில் இன்னும் நிறைய பக்கத்து வீடுகளில் நம்ம மகிழ்ச்சியோடு நல்ல உற்றார் உறவினரோடு இருக்கிறோம். நம்ம எல்லாத்தையும் தெரு பைப்பில் சண்டை போடாமல், இன்னும் பல இடங்களில் வேலை பார்க்குற இடத்துல சண்டை போடாமல் இருக்கக்கூடிய மனநிலை என்னிடம் இருக்கிறதா? பல நேரங்களில் நம்ம நினைத்ததை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். அது மற்றவர்களுக்கு உகந்ததாக இருக்கிறதா? அல்லது என்னுடைய சின்ன சின்ன தியாகங்கள் மற்றவரை வாழ வைக்கிறதா என்று சொன்னால், இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள், பிளவுகள், சண்டைகள், சச்சரவுகள் வருவதற்கு இந்த விட்டு கொடுக்காத மனநிலை, இந்த தியாகம் செய்யாத மனநிலை தான் ஒரு அடிப்படையான காரணமாக அமைவதை நாம் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் நாம் நினைவு கூறக்கூடிய புனித மரிய கொரற்றி, இந்த புனிதையை பற்றி சொன்னோம் என்று சொன்னால், இந்த புனிதை இளம் பெண்களுக்கு ஒரு பாதுகாவலியாக இருக்கிறார். இந்த புனிதை தன்னுடைய 12வது வயதில் எல்லாவற்றையும் கடவுளுக்காக அர்ப்பணிக்கின்றார். ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்த 6 குழந்தைகளில் ஒரு பெண்மணியாக பிறந்தவர். படிக்கிறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. தனக்கு கீழே உள்ள சின்னஞ்சிறிய சகோதரிகளை சகோதரை பார்த்து கொள்ளக்கூடிய வேலை குடும்பத்தில் அம்மா ஒப்படைச்சிட்டு வேலைக்கு போகிறாங்க. இந்த பெண்மணி, இந்த சிறுமி அந்த பிள்ளைகளை பார்த்து கொள்கின்றார். அப்பொழுது இவருக்கு கடவுளுக்கு என்னையே நான் என்னுடைய கற்பை நான் அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அதன்படி முதல் நற்கருணை வாங்குகிறார். முழுமையாக தன் அர்ப்பணிக்கும் பொழுது அங்கு ஒரு தடங்கல் வருகிறது. அலெக்சாந்திரியா என்ற ஒரு இளைஞர் இந்த பெண்மணி மீது, இந்த சிறுமி மீது ஒரு தாகத்தை கொள்கின்றார். எப்படியாவது அந்த சிறுமியை அடைந்து விட வேண்டும், அவருடைய வாழ்க்கையை கெடுத்து விட வேண்டும் என்று நினைத்து அவருடைய கற்பை சூறாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, இது கடவுளுக்கு உகந்தது அல்ல என்று அந்த சிறுமி சொல்லும் பொழுது உடனே கோபத்தில் ஒத்துழைப்பு கொடுக்கலை என்று நினைத்த உடனேயே அந்த அலெக்சாந்தர் என்ற அந்த இளைஞர் நல்ல கத்தியை வச்சு குத்து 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 குத்துன்னு குத்தி அந்த சிறுமியை சாகடித்து விடுகிறார். அந்த சிறுமி இறந்து விடுகிறார். பெற்றோர்கள் எல்லாம் ஓலமிட்டு அழுகிறார்கள். இந்த இளைஞர் 10 ஆண்டுகளாக சிறையில் அடைத்து விட்டார்கள். 10 ஆண்டுகளும் அந்த இளைஞன் இதை பற்றி தியானித்துக் கொண்டிருக்கிறான். நம்ம எப்படி நம்ம இருந்தோம், நான் தன்னுடைய கற்பையே அந்த சிறுமி தியாகம் செய்தாரே கடவுளுக்காக, நான் என்னுடைய வாழ்வை நினைத்து பார்க்கவில்லையே, நான் எதையும் தியாகம் செய்யவில்லையே என்று சொல்லி மன வருத்தப்பட்டு அழுது புலம்பி மனமாற்றம் அடைந்து சிறையிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு பின்னர் வெளிவந்த உடனேயே அந்த சிறுமியினுடைய இறந்து போன புனிதை மரிய குரத்தியினுடைய அந்த அவருடைய வீட்டுக்கு சென்று அவருடைய தாய் தந்தையர்களிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டுமாக தன்னுடைய வாழ்வை புதுப்பித்துக் கொள்ள வாழ்க்கையை தியாகம் செய்வதற்கு கப்புச்சின் சபையில் போய் அந்த இளைஞர் சேர்ந்து விடுகிறார். இந்த சிறுமி, இறந்த இந்த சிறுமி புனிதராக மாற்றப்பட்ட பிறகு அந்த புனிதர் பட்டத்தில் இந்த இளைஞராக இருந்தவர் குருவாக மாறி தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து அந்த இடத்தில் இருந்தார் என்று பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நாம் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையை தியாகம் செய்கின்றோமோ, எதை நாம் இழக்க துணிகின்றோமோ, அப்பொழுது நம்ம இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுப்பார். நாம் பார்க்கின்ற விவிலியத்தில் யோபு தன்னிடம் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் இழக்கிறார். முதல்ல இடம், நிலபுலன்கள், வைத்திருந்த ஒட்டகம், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் இழக்கிறார். அப்பொழுது அவர்களுடைய நண்பர்கள் நகைக்கிறார்கள், நீ ஏன் கடவுளை கும்பிடணும், என்ன உனக்கு கடவுள் செஞ்சிட்டாரு அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை கேட்கிறார். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இன்னும் நான் கடவுள் மீது அவர் வைத்த நம்பிக்கை ஆழப்படுவதற்கு தங்கள் வளர்த்த அன்பு பிள்ளைகள் இறந்து விட்டார்கள். எல்லோரும் ஒருவர் பின்னாக ஒருவர் இறந்த பொழுது மனைவி சொல்லுகிறார், இன்னுமா நீ இந்த கடவுளை நினைத்து கொண்டிருக்கிறாய்? கடவுளை தூர்த்தி விட்டு அவரை நீ உதாசீனப்படுத்திவிட்டு நீர் வாரும் என்று சொல்லுகின்றார். அப்பொழுது அவர் வார்த்தை சொல்லுகின்றார், இந்த உலகத்தில் நான் பிறந்த மேனியா வந்தேன், இந்த உலகத்தை விட்டு பிரிந்து செல்லும் பொழுதும் நான் பிறந்த மேனியாக செல்வதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்துக்கொண்டார் என்ற அந்த நம்பிக்கை இருந்ததனால் நாம் பார்க்கின்றோம் அவருக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை, நிலபுலன்களை எல்லாம் 2 மடங்காக கடவுள் கொடுத்தார் என்று பார்க்கின்றோம். எதனால்? கடவுளுக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்யும் பொழுது, கடவுள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைக்கும் பொழுது இரட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, நாம் பார்க்கின்றோம் என்று சொன்னால், நாம் எப்பொழுது நிறைய விஷயங்களை இழக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஒரு தந்தை தாய் நல்ல கடின உழைப்பாளியாக இருந்தார்கள் என்று சொன்னால், அவர்கள் உழைக்கக்கூடியவர்களாக இருந்து சொன்னால், பிள்ளைகளை பராமரித்து எல்லா தியாகம் செய்யக்கூடியவர்களாக வளர்த்தார்கள் என்று சொன்னால், கண்டிப்போடு திருத்தக்கூடிய அன்போடு வளர்த்தார்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைங்க நல்லா வளருவாங்க. வளர்ந்த பிறகு அவர்கள் ஏதாவது ஒரு நிலையில் இருக்கும் பொழுது நாடகம் பார்க்காம, ஊரை சுத்தாம, குடிக்காம, போதை பொருள் அன்னைக்கு போடாம அந்த தாய் தந்தையர்கள் இருந்ததனுடைய வெளிப்பாடு அந்த பிள்ளைகள் மூலமாக அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. ஒருவேளை அந்த தாய் தந்தையர்கள் குடிக்கக்கூடியவர்களாகவும் அல்லது போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்களாகவும் தவறான பழக்கத்தில் உள்ளவர்களாகவும் இருந்தார்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் வளரும் பொழுது அவர்களுக்கும் அதே மனநிலை வரும். மறுபடியும் எப்படி குடும்பம் முன்னேறும்? அன்னைக்கு அந்த தாய் தந்தையர்கள் தன் பிள்ளைகளுக்காக தியாகம் செய்த ஒரே காரணத்துக்காக இந்த பிள்ளைகள் மருத்துவராகவும் பொறியியலாளராகவும் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனாகவும் மாறுவதற்கு அவர்களுடைய தியாகம் மட்டுமே அடிப்படையாக இருக்கிறது. ஒருவேளை இன்று சமூகம் இன்னைக்கு சொல்லலாம், இன்னைக்கு இருப்பதை வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து நம்ம ஏன் முன்னேறணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தவறான ஒரு முடிவை நம்ம கற்றுத்தரும். ஆனால் நாம் எப்பொழுது தியாகம் செய்கின்றோமோ, எப்பொழுது எல்லாவற்றையும் இழக்க துணிகின்றோமோ, நம்முடைய வாழ்வு ஆசிர்வதிக்கப்படும். அதற்கு முன் அடையாளமாக இருப்பவர் தான் நம்முடைய பாதுகாவலர் புனித மிக்கேல் அதிதூதர். இந்த மிக்கேல் அதிதூதர் தன்னுடைய வாழ்வில் எல்லாவற்றையும் இழந்தார். கடவுளுக்கு நிகர் யார் என்ற ஒரு ஆழமான நம்பிக்கை வைத்து கடவுளுடைய வான்படை தளபதியாக, முதன்மை தளபதியாக இருந்து சாத்தானை அடித்து விரட்டியவர். எனவேதான் திருத்தலங்கள் எல்லாம் இந்த மிக்கேல் அதிதூதருக்கு அதிகமான மக்கள், மற்ற சபை, மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இந்த மிக்கேல் அதிதூதரை தேடி வருகிறார் என்று சொன்னால் அவர் எல்லாவற்றையும் இழந்து கடவுளோடு இணைந்த ஒரு நிலையில் வாழ்ந்தார். நான் 4 வருடத்துக்கு முன்பாக புனித மிக்கேல் அதிதூதருடைய திருத்தலமாகிய தென்காசியில் உதவி பங்கு தந்தையாக பணியாற்றினேன். அப்பொழுது அங்கு ஒரு ஆசிரியை, அது அங்கே ஆசிரியை என்று எனக்கு தெரியாது, ஜெபிக்கணும் ஃபாதர் அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப அழுது புலம்பி ஜெபித்தார்கள். அப்பொழுது அவருடைய கரங்களில் நான் அவருடைய தலையில் கை வைத்து ஜெபித்தேன். உடனே மிக்கேல் எதிர்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுடைய கண்ணீரை அவர் துடைப்பார் என்று சொன்னேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அருள் சகோதரி, அந்த பள்ளியை வழிநடத்தி செல்லக்கூடிய அருள் சகோதரி சொன்னார்கள், எங்களுடைய ஆசிரியை அங்கே வந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்ன சிஸ்டர் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சகோதரி சொன்னார்கள், இந்த ஆசிரியைக்கு கர்ப்பப்பையில் ஒரு சல்லடை மாதிரி வைத்தா தான் கர்ப்பப்பையில் வந்து ஒழுங்காக இருக்கும், இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து, அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாரத்துக்குள்ளாக ஆஸ்பத்திரிக்கு போய் நீங்கள் ஆப்ரேஷன் செய்யணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட அழுது புலம்புனாங்க.
அந்த உடனே நான் தான் சொன்னேன், மிக்கேல் எதிர்ட்ட கேட்டால் கண்டிப்பாக கிடைக்குமா, கவலைப்படாதீங்க, அங்கே ஃபாதர் இருப்பாங்க, ப்ரேயர் பண்ணிவிட்டு மிக்கேல் எதிர்ட்ட ஜெபிங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்ககிட்ட வந்து ஜெபித்தாங்க. கோயிலில் போய் நானும் ஜெபிக்க சொன்னேன். அந்த இடத்தில் மறுவாரம் ஆஸ்பத்திரிக்கு போகும் பொழுது, ஏம்மா எங்கே போய்மா ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவர் கேட்டாராம். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு மிக்கேல் அதிதூரை தேடி வரக்கூடியவர்களுக்கு நோயினொடி நீங்கும், தீய சக்திகள் விலகும், ஆபத்துகளிலிருந்து விடுதலை கிடைக்கும், நம்முடைய வாழ்வு ஆசிர்வதிக்கப்படும், பாதுகாக்கப்படும் என்பதுதான் இந்த நிகழ்வானது கற்றுத்தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. இதற்கு அடிப்படையான தேவை நம்பிக்கை. நம் நம்பிக்கையோடு இந்த திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறோம். மிக்கேல் அதிதூரிடம் வருகின்றோம். எத்தனையோ புதுமைகள் இந்த திருத்தலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் ஜெபியுங்கள். உங்களுக்காக, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, இன்னும் பல்வேறு தேவைகளுக்காக ஜெபியுங்கள். நம்முடைய பாதுகாவலர், வான்படை தளபதி, தீமைகளை அழித்து நன்மைகளை செய்யக்கூடிய புனித மிக்கேல் அதிதூதர் உங்களுடைய வாழ்வில் நலன்களையும் ஆசீர்வாதத்தையும் பொழிவார். ஆமென்.